யூடியூப்பில் ஒரு பிஜேபி ஆதரவு சேனலை பார்த்தேன். அதில் இப்படி போட்டிருக்காங்க, உருவானது அதிமுக மெகா கூட்டணி, பிஜேபி பிளான் சக்சஸ். அதிமுக 20 இடத்துலையும், பிஜேபி 7 இடத்துலையும், பாமக 7 இடத்துலையும், தேமுதிக 4 இடத்துலையும், மொத்தம் எவ்வளோ வருது? 20 + 7 + 7 34, 38. மீத ஒரு இடம் இதர கட்சிகளுக்கும் மெகா கூட்டணி உருவானுச்சு அப்படின்னு அதில் போட்டிருக்காங்க. அது தலைப்பில் வேற போட்டிருக்காங்க, உடைந்தது திமுக கூட்டணி அப்படின்னு போட்டிருக்காங்க. 10 நிமிஷம் இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அந்த 10 நிமிஷத்துலையும் திமுக கூட்டணி எப்படி உடைஞ்சு அப்படின்னும் திமுகவை பற்றி எதுவுமே பேசலை. எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்க. எனக்கு தோணுச்சு அப்போ, இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது அப்படின்னு. இதையும் 5 கிலோக்கு 5 கேக்கு மேலே பார்த்துருக்காங்க. கீழே கமாண்டெல்லாம் படித்தோம்னா ஒரே சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. என்னன்னா, வருங்கால முதலமைச்சர் அண்ணாமலை வாழ்க அப்படின்னு ஒரு கமாண்டு. ஆஹா, அருமையான திட்டம், எடப்பாடி எடப்பாடி தான் மெகா கூட்டணி அப்படின்னு ஒரு சிலரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களாம் எந்த தகவலையும் ஊர்ஜிதம் பண்ண மாட்டாங்களான்னு நமக்கு தெரியல. என்னத்த சொல்றது போங்க.